அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாக ஓதிக்கொள்ள வேண்டிய துஆ. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் இஸ்லாத்தை மனித சமுதாயத்தின் நேர்வழிக்காக வழங்கியிருக்கிறான் என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. அவற்றுள் இதுவும் ஒன்று. மனிதன் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுடைய நினைவோடு தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதற்கும் இது ஒரு ஆதாரமாக அமைகிறது. தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாக அல்லாஹுவின் பெயரை கொண்டு துவங்குதல், ஷைத்தானை விட்டும் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுதல் ஆகிய கருத்துக்களை உள்ளடக்கியதாக இந்த பிரார்த்தனை அமைந்திருப்பதை பார்க்கிறோம். புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய நூற்று நாற்பத்தி ஓராவது ஹதீஸிலிருந்து இந்த பிரார்த்தனையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரசக்தனா. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரசக்தனா. அல்லாஹுவின் பெயரை கொண்டு துவங்குகிறேன். இறைவா, எங்களை ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக, எங்கள் சந்ததிகளையும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக. இது இந்த பிரார்த்தனையின் பொருளாகும். அன்பானவர்களே, மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலமாக இந்த துஆவை மனனம் செய்து கொள்வோம். தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் இதை நடைமுறைப்படுத்தி நபி வழியை நடைமுறைப்படுத்திய நன்மையை பெற்றுக்கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.